Pondy podcast நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ரமேஷ். நான் Auroville கடந்த எண்பத்தி எட்டுலேருந்து Auroville இருக்கேன். இதில் வந்து சில ப்ராஜெக்டில் வேலை செஞ்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டு, நான் படித்தது வந்து பிஎஸ்சி ஜியாகிரஃபி. அது சம்மந்தமாக சில ஆராய்ச்சி எல்லாம் பண்ணியிருக்கேன். அடுத்தது இந்த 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 தோட்டத்தை வந்து பதினஞ்சு பதினஞ்சு வருஷமாக இது இது ரன் பண்ணியிருக்கிறேன். இதில் நாங்கள் வந்து என்ன பண்ணுறது, ஃபைவ் லேயர் மெத்தட்ஸும் ஜீரோ பட்ஜெட் கான்செப்ட்டும் நாங்கள் பண்ணுறோம். அதில் பிரதானமாக பண்ணுறது சுகர் கேன், அதாவது கரும்பு. கரும்புலேருந்து வேலிடேஷன் ஆஃப் ஜாகரி ப்ரா அந்த ப்ராடக்ட் பண்ணுறோம். அது இல்லாமல் பாரம்பரிய நெல் வகைகள் ஒரு ஏழு ஆறு வகையை நாங்கள் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து ம மீன் வந்து மடுமுழுங்கி, கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, இது மாதிரி அரிய வகை இதெல்லாம் பண்ணியிருக்கோம். இது வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இந்த இது ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். ரெண்டாவது கரும்பில் ரொம்ப ஆர்வம் இருக்கிறதுனால கரும்பில் என்னென்ன செய்யலாம் வேலிடேஷன் பண்ணும்போது ஜாகரி மெயினாக பண்ணுறோம். அதுதான் என்னுடைய பேக் போனாக இருக்குது. இப்போது நான் மார்க்கெட்டிங் வர பண்ணுறோம். க்ரீன் ரூட்ஸ்னு ஒரு ப்ராடக்ட் போகுது. Auroville மேஜர் பத்து அவுட்லெட்ஸை கொடுக்குறோம், ரெஸ்டாரண்ட்டுக்கு தரோம். அது இல்லாமல் அதில் நெல் அரிசியிலேருந்து என்ன செய்யலாம்னு பார்க்கும்போது பாஸ்மதி ஒரு வெரைட்டி சொன்னாங்க. இங்கே என்ன சொன்னாங்க, சில பேர் சாத்தியம் கிடையாதுன்னாங்க. அதை நம்ம முறியடித்தோம், அதை சாத்தியப்படுத்தணும். அது அந்த பாஸ்மதி பாரம்பரிய ரகம் தான், அது நல்ல விளைச்சல் கொடுத்தது. அப்புறம் வந்து சீரக சம்பா அது முடியாதுன்னாங்க, ட்ரை பண்ணோம். அதில் ஒரு ஒரு இஷ்யூ, சிட்டுக்குருவி தான் அதில் நிறைய சாப்பிட்டுது. அதுவும் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். இது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இரும் இரும்பைன்ற ஒரு வில்லேஜில் இரும்பை டேங்க் ஃபோர் ஸ்டோரில் அமைஞ்சிருக்குது. இதில் இதில் மூணு வகையான நில அமைப்பு இருக்குது. ஒன்று வந்து லோலன், கீழ்த்து கீழடுக்கு நிலம். அப்புறம் வந்து நடுத்தர ரகம், மிடில் மிட்லேண்ட், அப்பர்லேண்ட், இது மாதிரி மூணு மூணு போர்ஷன் இருக்குது. இதில் வந்து இப்போ நாங்கள் இது எனக்கு நான் இந்த இடத்த விரும்பி எல்லாம் சொன்னாங்க, இதில் இதில் சாத்தியம் இல்லைன்னாங்க, பேரல் லேண்ட் இது சாத்தியம் கிடையாதுனாங்க. இதில் நான் சாத்தியப்படுத்திருக்கேன். அந்த மூணு லேக மூணு வகையான லேயரில் வந்து லோ லைனில் வந்து இங்கே தண்ணி பிடிக்கும். எஸ்பெஷலி வந்து நவம்பர் டு டிசம்பர் மார்ச் வரைக்கும் அங்கே வாட்டர் ஸ்டாக்னென்ட் ஆகிடும், வாட்டர் லாக் ஆகிடும். வாட்டர் லாக் என்ன பண்ணாங்க ஐடியா பண்ணும்போது மடுமுழிங்க ஒரு ரகம் நட்டுருந்தோம். அது கிட்டத்தட்ட எட்டு அடி ஆறு அடி கிட்ட வருது. அந்த ரகத்தை போட்டு அது வந்து ஆறு ஏழு மாதம் பயிர் விளையுது. அது அதுக்கு சூட்டபுளான ரகத்தை கண்டுபிடிச்சி அதில் போட்டு சக்ஸஸ் பண்ணிடுறேன். அதிலே மீன் வளர்த்துருக்குறேன், அக்வா கல்ச்சர் அதிலே பண்ணிடுறேன். அப்புறம் மிட்லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் கேன் போட்டு அதில் தண்ணி நிற்கும், ரெண்டு மாதம் தண்ணினாலும் அதில் ஒரு முப்பத்தி ரெண்டு ரகம் வந்து அதில் வந்து நாங்கள் சக்ஸஸ் பண்ணி கரும்பு ஜாகரி எடுத்துருக்கோம், வெல்லம் எடுத்துருக்கோம், நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கோம். அது கண்டுபிடிச்சோம். அப்பர் லேண்டில் மே நாங்கள் மில்லட்ஸ் க்ரோ பண்ணிருக்கோம். அதில் வந்து வரகு, சாமை, குதிரைவாலி மூணு ரகம், அதுவும் சக்ஸஸ் தான். இதில் ஒரே ஒரு இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபயர் ஆகும். இந்த இந்த டூரிங் that summer summer சீசனில் இங்கே ஃபயர், வைல்ட் ஃபயர் ஆகும். இங்கே கேட்டெல்லாம் மேய்க்கிறவங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்க ஃபயர் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயம். இங்கே வந்து என்னுடைய கான்செப்ட் பார்த்திங்கன்னா இங்கே எதுவுமே கரண்ட்லாம் இங்கே இருக்கக்கூடாது, இக்கோ இக்காலஜிக்கலாக இருக்கணும். அந்த கான்செப்ட் தான் இந்த ஃபார்மை வடிவமைச்சுக்கிறோம். டோட்டலாக வந்து சோலார் எனர்ஜியும், சோலார் எனர்ஜி இல்லாமல் எப்படி இரிகேஷன் மினிமைஸ் பண்ணி அந்த கான்செப்டில் ட்ரிப்பு ட்ரிப் ஃபார்மிங் பண்ணுறோம். ட்ரிப் ஃபார்மில் அந்த அந்த ஃபைவ் லேயர் மெத்தடில் இப்போ ஐந்து அடுக்கு விவசாயத்துக்கு போயிருக்கோம். இந்த ஒரு இது இந்த இந்த பிளாட்டோட சைஸ் வந்து ஐம்பத்தி மூணு சென்ட் வருதுங்க. இதில் வந்து கரும்பு, வாழை, பப்பாளி இது ஒரு இதில் வந்து அந்த இடைப்பட்ட பா பாத்தி பாத்தியில் நாங்கள் காய்கறி, ரெண்டாவது வந்து நம்ம வீடு கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்ட்டு அந்த ஒரு ப்ராக்டிஸை கொண்டு போகிறோம். எப்படி செலவில்லாத வேளாண்மை பண்ணுறதுன்ற ஒரு கான்செப்டில் இந்த இந்த பிளாட்டை நாங்கள் செல தேர்ந்தெடுத்துக்கிறோம். இது ஒரு கடந்த ஆறு மாதமாக இது போயிட்டுருக்குது. இந்த ஐ அந்த ஐந்து அடுக்கு முறைன்றது வந்து ஐந்து அடுக்கு, அதாவது வந்து பெரிய ஃபுட் கேண்டில்னு சொல்லுவாங்க. ஃபுட் கேண்டில்னால் சூரிய ஒளியை எப்படி தடுத்து எப்படி பண்ணுறதுன்ற மெத்தட். இது வந்து ஜீரோ பட்ஜெட் கான்செப்டில் வரும், ஃபைவ் லேயர் மெத்தடில் வரும். சுபாஷ் பலேகர் அதை நிறைய விளக்கி சொல்லி சொல்லிடுவார் சொல்லுவார். அப்புறம் இதில் அந்த அடுக்கு முறைலாம் பார்த்திங்கன்னா வாழை, கரும்பு, பப்பாளி. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இது ஒரு லேயர் போகும். இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா செடி வகை பயிர், கத்தரி, தக்காளி, மிளகாய், இது ஒரு ரோ ரோல் வரும். இது பெட் பெட்டாக போட்டிருக்கோம். அதாவது வந்துங்க பெட்டு பெட் சைஸ் பார்த்திங்கன்னா நான் நாலு அடி, நூற்றி நூற்றி இருபது சென்டிமீட்டர் வச்சுங்களேன்.
இது வந்து அகலம், நீட்டு வந்து எவ்வளோன்னா நம்ம நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நான் ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி மீட்டர்ஸ் போ இது போகுது, ரன்னிங் மீட்டர் போகுது. இதில் வந்து இரிகேஷன் பார்த்திங்கன்னா ரெயின் ஹோஸ் தான் போ போட்டிருக்கோம். அதில் செடி கீழே அது சன்லைட் என்னென்ன அது என்ன பண்ணணுன்னு பார்க்கும்போது கொத்தமல்லி போடலாம், புதினா போடலாம், அப்புறம் வந்து பெப்பர்மின்ட் போடலாம். இந்த கான்செப்ட்டு. அப்புறம் வந்து நம்ம அது ஒன்ஸ் அந்த அது புஷ்ஷியாக கெனாப்பி பெருசு வ வரும்போது நிழல் படும்போது உங்களுக்கு வந்து எக்ஸாக்டிக், அதாவது காஃபி கூட போடலாம். எல்லாம் காஃபி வரான்றாங்க. நாங்கள் சேலஞ்ச் பண்ணுறோம். இப்போ இப்போ நான் என்ன பண்ண போகிறோம், கொக்கோ போட போகிறோம். கொக்கோ, காஃபி, காதமும், இதுதான் எங்களை கான்செப்ட். இதில் வந்துங்க ரெண்டு டைப்பு நான் ட்ரையலில் கொண்டாரேன். வந்து வந்து எங்கள் மெ மெயின் கான்செப்ட் வந்து வீடிங் வீடிங் மே மேஜர் இஷ்யூவாக இருக்குது. இங்கே பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. அது வீடிங்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, லேபர் ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் நான் என்ன பண்ணேன் பண்ணிட்டேன், வீடிங் பண்ணாது இருக்கணும்னா உங்களுக்கு நம்ம ஷேடை கொண்டாடணும். ஷேடை கொண்டாடுறதுக்கு என்ன ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குது. அதில் பாதி வந்து வீடிங் எடுத்தது எடுத்த ஃபீல்டு, இது பாதி வந்து வீடிங் எடுக்காத ஃபீல்டு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு ஐடியா பண்ணிட்டு அதில் வந்து பீனட் பீனட் அது வேர்க்கடலை நிலக்கடலை அதில் வந்து போட ஆரம்பித்தேன். அது ஒரு கண்ட்ரோல் ஆகுது. இதில் அதை அதில் ஒரு ப்ராப்ளம்னா இது ஒயிலில் ப்ராப்ளம் பண்ணி நான் காட்டு பண்ணி வந்து அது விரும்பி சாப்பிடுது. அதனால் வந்து எல்லா கிராப்பையும் இது பண்ணிச்சு. அப்புறம் எனக்கு அது ஒரு அது ஒரு சேலஞ்சிங் ஆச்சு. அந்த சேலஞ்சிங் நல்லா என்னடா பண்ணலான்ட்டு அப்புறம் நான் வந்து எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டு இப்போ ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிட்டோம். கண்ட்ரோல் பண்ணி முடிஞ்சோடனே வீடிங் ப்ராப்ளம் வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், வீடிங் என்னடா பண்ணுறதுன்ட்டு நானே அந்த அருவா எடுத்து மாட்டுக்கு பில்லு போட ஆரம்பித்தேன். அதை கண்ட்ரோல் பண்ண முடியுது. இதில் நான் கண்டுபிடிச்சது ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வகையான ஒரு ஸ்பீஷஸ் கண்டுபிடிச்சிருக்கேன், வைல்டு வெரைட்டி. அது வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணுதுங்க. காற்றுல இருக்கிற நைட்ரஜன் இழுத்து பூமியில் விடுது. இதுதாங்க ஸ்டெம், இது ரூட் நோடியல்ஸுங்க. இதுதான் எனக்கு காற்றுல நைட்ரஜனை வந்து இது தக்க வைக்குதுங்க. இது மண் மண் வளர்ச்சிக்கு நல்லா இதுவாகுது. ஈக்காலஜிக்கலாக நல்லா மண் வளத்துக்கு அருமையாக நல்ல ஒரு உகந்த தாவரங்க இது. இது வந்து நல்லா இருக்குதுங்க. மாட்டுக்கெலாம் போடுறேன், இதுதான் போடுறேன். இது வந்து நம்ம வந்து ப பசுந்தாள் உரத்துக்கு நம்ம நெல் நெல்லுக்கு ட்ரை பண்ணலாம் ஒரு ஒரு ஐடியா இருக்குதுங்க. வாழையில் நேந்திர ரகம் ஒரு ஏழு ரகம் நாங்கள் இந்த இந்த வருஷம் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலாம் என்ன அவ்வளோ களையாக இருக்குதுன்ட்டு. எனக்கு களை தான் நல்லது, சந்தோஷமாக இருக்குது. எனக்கு கேட்டிங்கன்னா நான் வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், அப்படி பிடுங்குவேன். பிடுங்கி அதை கீழே போட்டு இது மல்ச்சிங் ஆக்கிடுவேன். மல்ச்சிங் ஆகிடும், அந்த இடமும் ஃப்ரீ ஆகிடும். இது வந்து நீர் வந்து நீர் ஆவி ஆகிறதுக்கு நம்ம க கம்ப்ளீட் கண்ட்ரோல் பண்ணுது. நான் ரவுண்ட் பண்ணி விட்ருவேன். ரவுண்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய தேவையானது கிடச்சிருது. அப்புறம் வாரம் நாங்கள் வந்து ஒரு டைம் வந்து ஜீவாமிர்தம் கொடுத்ததுனால அது இதுவாகிடுது. அது ஒன்றும் எனக்கு க களைன்ற ஒரு பிரச்சனையே இல்லை எனக்கு. பிரச்சனை அப்படியே அதிகமாக இருந்தாலும் நம்மளே ஒரு இதை எடுத்து ஆள் ஆள் வைக்காமல் நம்மளே வந்து இதை இது மாதிரி டாலு இந்த களை செடி பிடிங்கி அது போட்டால் அந்த இடம் ஃப்ரீ ஆகிடுது. அது இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த இடம் பூரா அந்த அந்த ஹீட்டில் ஆட்டோமேட்டிக்காக அந்த கீ கீழே கிரவுண்டில் வந்து உங்களுக்கு எந்த பில்லு வர வர கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இதை மாதிரி களை இருக்கும்போது இப்படி பிடிங்க அது பெட்டில் போடுறது. அப்புறம் வந்து இது இதை வந்து ம மலாட்டை போடும்போது இந்த இந்த வேறு நிலக்கடலை போடும்போது இது ஃபுல்லாக கவர் ஆகிடுது உங்களுக்கு. கவர் ஆகும்போது சம்மாவும் கண்ட்ரோல் ஆகுது. அப்புறம் வந்து இந்த வீடிங் கண்ட்ரோல் பண்ணோன்னா நம்ம பூசணி போடலாம். பூசணி ப நல்லா படுறது. மெயின்டெனன்ஸ் ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. விளைச்சலும் உங்களுக்கு போதுமான வருமானம் உங்களுக்கு தேவை தேவையான கிடைக்குது. இது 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 கொஞ்சம் அது கொஞ்சம் சில சில விஷயங்களை நானே நானே ஸ்டடி பண்ணி வரேன். இதில் வந்து நான் வந்து வெள்ளரி போட்டிருக்கேன். வெள்ளரிக்கு வந்து என் இப்போ பந்தல்லாம் போட சொன்னாங்க, நான் பந்தல்லாம் போடலை. ம மற்றபடி ஒரு பிரச்சனை இல்லை. இதில் வந்து க வெள்ளரி போட்டிருக்கேன், பூசணி போட்டிருக்கேன், இஞ்சி ட்ரை பண்ணியிருக்கேன். இஞ்சியும் டர்மரிக், அதாவது மஞ்சள் அஞ்சு ட்ரை பண்ணியிருக்கேன். மா இஞ்சி ட்ரை பண்ணுறேன், அது இருக்குது. அப்புறம் வந்து இதில் இதில் கத்திரி போட்டிருக்கேன். மிளகாயில் ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கேன். குண்டு மிளகா, நீட்டு மிளகா, சிவகாசி மிளகா, ஒன்று வந்து சம்பா மிளகான்ட்டு. அது வந்து நம்ம வந்து கடலூர் பெல்ட்டு அந்த ரீஜனில் இருக்கிற பெல்ட்டு, அது வந்து விழுப்புரம் வரைக்கும் போடலாம். கடலை இந்த சீஷோர், அதாவது வந்து கடலோர பகுதியில் போடலான்ட்டு அந்த கண்டுபிடிச்சி அந்த ரகத்தை போடுறேன். அது நல்லா வருது உங்களுக்கு. அப்புறம் வந்து இந்த பார்டரில் வந்து கொடி வகை போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா பூனைக்காளி. பூனைக்காளி வந்து ரொம்ப அரிய வகை, நல்ல மெடிசன். அது வந்து ரேட்டு ரேட்டு காஸ்ட்லியாக இருக்குது. இந்த இந்த ஹெர்பல் ட்ரேடிங்கில் போனீங்கன்னா நிறைய விஷயம் அதில் சொல்லுவாங்க பூனைக்காளி பற்றி. அது அதை ட்ரை பண்ணுறோம். அது அவரை அந்த அந்த கொடி வகையெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணுறோம். மூலிகை ட்ரை பண்ணிக்கிறோம். இப்போது மூலிகை ட்ரை பண்ணிக்கிறோம். கத்திரிக்காயில் இப்போது அஞ்சு ரகம் இருக்குதுங்க. நான் ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். இது வந்து அண்ணாமலை கத்திரிக்காய்ன்றாங்க, ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு அஞ்சு ரகம் இதில் இருக்குது. இதில் வந்து நான் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஐடென்டிஃபை பண்ணி நானே மார்க்கிங் பண்ணி அதை கண்டுபிடிக்க போகிறேன். இது எங்கே எங்கேருந்து வந்தது, எந்த ரீஜனில் வந்தது, இதோட வேல்யூ என்னான்ட்டு நானே அதை ஆராய்ச்சி பண்ண இருக்கிறேன். இது வந்து பண்ருட்டி கத்திரின்னு சொல்கிறாங்க. இது இது ஒரு நண்பர் கொடுத்தாரு. நான் பண்ருட்டிலேருந்து கலெக்ஷன் பண்ண வெரைட்டி. நல்லா டாலாக இருக்குது, ரொம்ப புஷ்ஷியாக இருக்குது, நிறைய காயும் நிறைய விடுது. நாட்டு ரகம் காயெல்லாம் வராதுன்றாங்க, ஹைப்ரிட்டில் இருக்குன்றாங்க. அப்படிலாம் தவறான கருத்து. இது வந்து இந்த ரகத்தில் நல்லா வருது. அதுதான் இது தனித்தனியாக நான் எடுத்து நான் விதை கலெக்ஷன் பண்ண போகிறேன். விதை கலெக்ஷன் பண்ணி போய் எல்லோருக்கும் கொடுக்கலான்னு ஐடியா ஒரு யோசனை இருக்கிறேன். இது வந்து வயலட் கத்திரியில் குண்டு கத்திரி, நீட்டு இல்லாமல் குண்டாக இருக்கும். இது ஒரு ரகம். இந்த கத்திரி வந்து நான் வந்து சீட்ஸ் கலெக்ஷனுக்கு, அதாவது விதையை தே தேர்வுக்கு வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மூணு பறி பறிச்சுட்டு நாலாவது பறி ஹார்வெஸ்ட் முடிஞ்ச உடனே இது விட்டுருவாங்க. செலக்டடாக நம்ம செலக்டடாக தேர்வு பண்ணோம்னா நல்ல ஒரு தெருப்பான வீரியமான விதை கிடைக்குங்க. இது வந்து அந்த ரகத்தை நான் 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 வந்து அதில் அதை வந்து கலெக்ஷன் பண்ணி நான் ஃபார்மருக்கு கொடுக்கலான்னு ஒரு யோசனை. ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ண போகிறேன். கத்திரிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா சொத்தை ஒரு ஒரு இஷ்யூவாக இருக்குது சொல்கிறாங்க. நான் அதை பற்றி நான் பே நான் பாதர் பண்ணுறது கிடையாது. சொத்தைக்காக நான் வந்து எந்த மருந்து இந்த மருந்து ஜிஞ்சர் அடிங்க, மிளகாய் அடிங்க, அதை அடிங்கன்னு சொல்லுவாங்க. நான் அதை பற்றி நான் கேர் பண்ணுறதே இல்லை. அது வருது.
முதல்ல வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டேமேஜ் இருந்தது, அதில் ப்ராப்ளம் இருந்தது. அப்புறம் டுவெண்ட்டி ஆச்சு, தேர்ட்டி ஆச்சு, இப்போ டென் இப்போ ஃபைவ் பர்சன்ட் தான் வந்துருக்கு எனக்கு. அது ஒரு இஷ்யூவாகவே இல்லை. அது அந்த சொத்தையும் நான் வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. மாடுக்கு போடுவோம், அப்படி இல்லை நானும் சமைச்சிருவேன். கட் பண்ணி போட்டு நல்லா டேஸ்டியாக இருக்குது. எனக்கு வந்து அதில் ஒரு இதுவாக எனக்கு எல்லாம் பெரிய இஷ்யூன்றாங்க. நீங்கள் மருந்து அடிக்கிறது காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போகுது, டபுள் செலவாகுது. நான் அதை பற்றி நம்ம பாதர் பண்ணுறதில்ல. பூச்சி அது பூச்சியை சாப்பிட்டு நான் விட்றது. இப்போ வேர்க்கடலை வந்து என்ன ஆகி போச்சுங்க, அதில் ஒரு ரெண்டு டைம் வந்து பண்ணி வந்து அந்த மல்லாட்டை அந்த ஹார்வெஸ்ட் பண்ணுற டைமில் வந்து பிஞ்சு இறங்குற டைமில் வந்து அதில் காலி பண்ணிடுச்சு. ரெண்டு டைம் இது ஆகிடுவே என்ன பண்ணிட்டேன், நான் விட்டுட்டேன். அதனால் வந்து இப்போ அதில் வந்து அதிக ப அதிகப்படியான ஹீல்டு இல்லை. ஆ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொடிலாம் நல்லா நல்லா வந்துருக்குது, அகலமாக வந்துருக்குது. அந்த பன்னி மட்டும் சாப்பிடாதுன்னு நீங்கள் உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாக இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துடும். ஒரு எப்படியும் நூற்றி இருபது மேலே கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்ததெல்லாம் கொஞ்சம் இதாகி போச்சு. நம்ம இது வந்து மாடு தான் பிடுங்கி போடணும். இது வந்து அதான் ஒயில்டு இந்த காட்டு பன்னியோட ப்ராப்ளம். இப்போ வந்து இது இந்த இந்த கொடி வந்து நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி வேஸ்ட் ஆகுன்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு எனக்கு ஒன்றும் வேஸ்ட்டாக தெரியல. எனக்கு என்கிட்ட மா நம்மகிட்ட மாடு கறவல் மாடு இருக்கிறதுனால அதை போட்டோம்னு வச்சுக்கோங்க, பால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு திக்னஸ் கிடைக்குது, ஈல்டும் கிடைக்குது, மாடு விரும்பி சாப்பிடுது. அப்படியும் உங்களுக்கு சாப்பிடலாம். இதை தூக்கி நீங்கள் மல்ச்சிங் பெட்டில் போட்டலாம், போட்டு மல்ச்சிங் ஆகிடும். இதை பாருங்க, இன்னொன்று பிடிங்கி காட்டுறேன் பாருங்க. இதை மாதிரி நான் அது அது என்ன இப்போ இங்கே ஓரளவு கவர் ஆகுது, கவர் ஆகுது. உங்களுக்கு வந்து க களை நிறு களை கண்ட்ரோல் பண்ணுது, வீடிங் கண்ட்ரோல் பண்ணுது. அது இப்போ வந்து இதை வந்து இந்த சீசன் முடிஞ்ச உடனே இதை பிடிங்கிட்டு இதை வந்து நான் வந்து என்கிட்ட சின்ன வண்டி இருக்குது, பவர் டில்லர் இருக்குது, அதை வச்சு நான் வந்து பெட் பெட்டு போட்டு பெட் ஃபார்மிங் போட்டு நெக்ஸ்ட் சீசனுக்கு ஆடி ஆடி பட்டத்துக்கு நான் வந்து நிறைய அரிய வகை இதெல்லாம் எட்டுன்னு வரலாம் கணிப்பேன். சுக்குனி, ஸ்குவாஷ், இது மாதிரி ஒரு ஸ்குவாஷ், பம்கின், இது மாதிரி ஒரு ரகம்லாம் எட்டுன்னு வரலான்னு இருக்கிறேன். அது இங்கே நிறைய டிமாண்ட் இருக்குது Auroville. அதனால் வந்து அதை அதை நோக்கி என்னென்ன செய்யலான்ட்டு இப்போ வந்து கொக்கோ போகலான்னு, கொக்கோ என்கிட்ட ஒரு பத்து பிளான்ட் இருக்குது, அதை ட்ரை பண்ண போகிறேன். அது இந்த இந்த ஐம்பத்தி மூணு சென்ட்டில் என்ன செய்யலான்னு பார்க்கும்போது இப்போ எனக்கு என்ன சொன்னாங்க, நிறையா மஞ்சள் மஞ்சள் இந்த சீசன் போகலான்னு இருக்கு சொல்லிடுறாங்க. அது ஜாதிக்காய், மிளகு, ஏலக்காய், அப்புறம் வந்து கொக்கோ, இந்த ஒரு அஞ்சு அந்த ஐந்து தாவரத்தை இந்த ஃபைவ் லேயர் மெத்தடில் எப்படி செய்யலான்ட்டு அது ஒரு ஆராய்ச்சி தனியாக போய் தனியார் போய் போயிருக்குது. மெயின் வந்து இதில் செலவு யாரும் யாருடைய உழைப்பு இல்லாமல் நான் ஒரு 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 ஆள் ஒரு மனுஷன் எப்படி செய்யலாம், ஒரு ஆள் ஒரு single man how to run this farm அப்படின்ற கான்செப்ட் போகிறோம். இது வந்து எப்படி அதில் இன்கம் எடுக்க முடியும், ரெவன்யூ பண்ண முடியுன்ற ஒரு கான்செப்ட் இதில் இருக்குது. செலவு இல்லாமல் பண்ண எப்படி பயிர் பண்ணுறது, ரியலாக ஜீரோ பட்ஜெட் ஃபார்ம் ஃபார்ம்னு என்ன, அப்புறம் வந்து ஃபைலர் மெத்தட்னு என்ன, இதை ஒரு ட்ரையல் ஃபார்மாக கொண்டு போகிறோம். இப்போ நம்ம பூசணிக்காய் அறுவடை பண்ணலான்னு இருக்கிறோம். இந்த ஒரு ரகங்க, இது சிறப்பான ரகங்க. அது இது வந்து வாரத்தில் மூணு நாள் பறிக்கிறேன், நல்லா வெளிச்சல் வெளிச்சம் தருது. இது இந்த பெட்டு ஃபுல்லாக போட்டேன். போட்டதில் வந்து பண்ணி அந்த எல்லா டைமும் டிஸ் அந்த அழிச்செடுத்து டிஸ்ட்ராய் பண்ணிடுது. அதில் வந்து சர்வைவ் ஆனது தான் ஒரு ப ஒரு பத்து ஒரு நான் அஞ்சு கோடி தான், அஞ்சு அஞ்சு செடி இருந்தது. அஞ்சு செடியில் வந்து நல்லா ஹீல்டு கொடுத்தது எனக்கு. இது கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இது இஞ்சிங்க, இஞ்சி ட்ரை பண்ணுறேன் இந்த பெட்டில். இந்த இந்த பெட்டில் வந்து இஞ்சி இருக்குது. இது சாதா இது சாதா இஞ்சி, இது வந்து மா இஞ்சி இருக்குங்க, மா இஞ்சி இருக்குது. அப்புறம் அதே மாதிரி இஞ்சி மா இஞ்சி அப்படியே கலந்து கலந்து ஒரு இந்த பெட்டு ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து கீரை போட்டு அறுவடை முடிஞ்சு போச்சுங்க. கீரை போட்டு சங்கு சங்கு பூவில் ஒரு ரெண்டு ரகம் எனக்கு கிடச்சிது. இது கிரே கலர் ஒன்று, வயல் வயல் ப்ளூ ப்ளூ ஒன்று, ஒயிட் ஒன். இது வந்து காட்டில் இருக்கிற நைட்ரஜனை எடுத்து பூமியில் நிலைநிறுத்தும். இது ஒரு அரிய வகை தாவரம். இது நான் இது வந்து ஒரு ஃபாரஸ்ட்லேருந்து எடுத்துன்னு வந்தேன். இது வந்து இங்கே போட்டால் நல்லா வருது. இது மாடு விரும்பி சாப்பிடுது. இது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம தக்கப்பூண்டுன்னு சொல்கிறாங்களே அந்த சஸ்பேனியா சனம், அந்த அது அது ஈக்குவலண்ட்டாக வருதுங்க. நல்லா ஈஸியாக வருது. கொஞ்சம் நல்லா வறட்சி தாங்கி வருது, வறட்சியே நல்லா தாங்கி வருது. மாடு விரும்பி சாப்பிடுது. இது வந்து க விதையும் ஈஸியாக எடுக்கலாங்க. விதை விதை வந்து ஈஸியாக எடுத்து அழகாக ப பறை நான் நான் என்ன பண்ணுவேன், உலுக்கி எல்லாத்தையும் தூவிடுவோங்க. அது வந்து இப்போ இது நம்ம மடித்து இதே போட்டு நம்ம வந்து ஈஸியாக பிடுங்கலாங்க. பிடுங்கி கூட போடலாங்க. புளிச்சிக்கீரை ஒரு ரகங்க இது. இது இலை பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும். இன்னொன்று இலை பார்த்தீங்கன்னா ரோஜா இலை மாதிரி நீட் நீட்டாக இருக்கும். இது வந்து ரவுண்டாக இருக்கும். அது இது அரிய வகைன்றதுனால கொஞ்சம் வித்தியாசமாகுதுன்ட்டு இதில் சீட்ஸ் கலெக்ஷனுக்காக இது வந்து இதை தனிச்சு தனி தனி கவனம் செலுத்தின்னு வர்றேன். புளிச்சக்கீரையில் நான் நான் முதல்ல ஒரு ரகம் சொன்ன பாருங்க. இது இது பியூர் அந்த நம்ம நம்ம நாட்டு ரகம். இது இந்த நம்ம என்ன சார் வடார்காடு தென்னார்காடு சொல்லுவாங்களே அந்த அந்த ரீஜனுக்கு உண்டான ரகம் இது. இதில் வந்து புளிச்சக்கீரையில் வந்து சிகப்பு, இது பேர் ரொசலா. இதுலேருந்து ஜாம் செய்கிறாங்க. இந்த ஃப்ரூட்லேருந்து Auroville ஜாம் செய்கிறாங்க. இது உடம்புக்கு நல்லா குளிர்ச்சிங்க. இயற்கையாக நம்ம செய்யலாம், நாமளே செஞ்சு இது பண்ணலாம். ஜூ ஜூஸாகவும் சாப்ப சாப்பிட்லாம், ரொசலா ஜூஸாகவும் சாப்பிட்லாம். இதை வந்து ஜாமாவும் ரெடி பண்ணி ப்ரெட்டில் சா ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். இது இது தர்பை புல் ரகங்க. இது இது மெடிசன் வேல்யூ. அது இல்லாமல் இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அந்த சந்திரகிரகம் அப்போ அந்த உணவு வச்சுக்கிற பாத்திரத்தில் இதை போடுவாங்க. போட்டால் அது அது கெடாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவாக யூஸ் பண்ணுறதுக்காக நான் கேள்விப்பட்டேன். அது என்கிட்ட இருக்குது. இது வந்து இப்போ இன்றைக்கும் மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது இது பேர் பொடுதலைங்க. இது நம்ம சி நம்ம உடம்பு பாடி சோப்புக்கு யூஸ் பண்ணுறாங்களா பவுட்ரு, குளியல் பவுட்ரு, அது தயாரிக்கிறதுக்கு சீக்கிரம் தயாரிக்கிறதுக்கு கூட அருமையான மருந்து. இதில் வந்து தேனீக்கள் விரும்பி இதுவாகும். நல்லா அரிய ம மூலிகை இதுங்க. இது இது நம்மகிட்ட சின்ன ஒரு பெர்குலேஷன் பாண்டுங்க. இது வந்து நான் வந்து சாலைக்காக போடுறதுக்கு பள்ளம் இருக்குன்ட்டு, ரெண்டாவது வந்து நமக்கு நீர் ஆதாரம் இதுக்காக, அப்புறம் ரெண்டாவது வந்து இல்லை என்டேஞ்சர் ஸ்பீஷிஸ் சொல்லுவாங்க, இந்த அரிய வகை மீன் அழிந்து வரும் மீன் வகைகளில் நிறைய அழிஞ்சுன்னு வருது. அதில் வந்து அந்த ஆறா, விலாங்கு மீன், அப்புறம் வந்து ஆறா, அப்புறம் வந்து ஐரன் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் பற்றி ஆராய்ச்சி பண்ணலான்ட்டு இதில் இருக்கோம். இப்போ இதில் தற்சமயம் விரால் இருக்குது. விரால், அப்புறம் வந்து அந்த ஆறான்ற ரகம், அந்த உளுவைன்னு ஒரு மீன், அதெல்லாம் டேஸ்ட்டாக அந்த முன்னோர்கள் சாப்பிட்டாங்க. அந்த மீன்லாம் இப்போ இல்லை. அது என்ன அது எப்படி ஆராய்ச்சி பண்ணலான்ட்டு ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சிக்காக இது அந்த கசிவு நீர் விட்டால். ரெண்டாவது வந்து நம்ம பெர்குலேஷன் பாண்டுக்காக இந்த கிணத்துக்காக நீர் பாசனத்துக்கு வாதா நீர் ஆதாரத்துக்காக பக்கத்தில் ஏரி இருக்குது. இதில் நாங்கள் வாத்து ட்ரை பண்ணி பார்த்தோம். வாத்து மீன். இது கலக்கா. இது வந்து வேலிக்கு வந்து அருமையான ஒரு ஃபென்சிங்க்கு வந்து அருமையான ஒரு புஷ்ஷம். அதாவது காட்டு பனி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஃபயரும் கண்ட்ரோல் ஆகும். இந்த ஃப்ரூட் வந்து பேக்கரிக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது நம்ம அதை வந்து என்ன சொல்கிறதுங்க, அது ஃப்ரூட் பெரின்னு இப்போ யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அதுக்கு வந்து இவங்க சிம்பிள் இது இதை இதை வச்சு இது சர்க்கரை பாவில் போய் சோக் பண்ணி இதை வந்து பெரின்னு போட்டு அது வந்து போலியாக ஒரு போலியும் சொல்ல முடியாது, அதுக்கு மாற்றாக விற்கிறாங்க. இது நல்லா ரேட் போகுதுங்க. இது இது வந்து சம்மரில் இது அடிஷ்னலாக ஒரு இன்கம் ஆகும். இது ஃபென்சிங் நல்லா புஷ்ஷாக வரும். இதில் நிறைய முள் இருக்கும். இந்த முள் வந்து வந்து பண்ணி ஒரு ட முள்ள ஒரு ஒரு இன்ச்சு கூட நான் நவர முடியாது, அந்த அளவுக்கு புஷ்ஷாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஃபயரை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு இதில் இந்த ஃபென்சிங் பார்டர் ஃபென்சிங் யாராவது வச்சுருக்காங்களோ அதை யூஸ் பண்ணலாங்க. இது வந்து இங்கே மல்பெரி. இது வந்து பட்டுப்பூச்சி வளர்க்குறதுக்கு கொடுக்குற ம உணவு. அது இல்லாமல் இது வந்து நம்ம ஃபாடராக யூஸ் பண்ணலாம். மாட்டுக்கு, ஆட்டுக்கு, மாட்டுக்கு ஃபாடராக யூஸ் பண்ணலாம். ஃபென்சிங் ஃபென்சிங் மாதிரி பார்டரில் வச்சு அதில் சில க்ரீப்பர்ஸ் ஏற்றி விடலாம். இதுதாங்க மரப்பருத்தி, நம்ம முன்னோர்கள் ப பயன்படுத்திய பருத்தி.
இதுலேருந்து பஞ்சு நல்லா வருதுங்க. இது எந்த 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 ஒரு பூச்சி தா தாக்குதல் இல்லை, நல்லா நல்லா க கிடைக்குது, பஞ்சு கிடைக்குது. பஞ்சு நல்லா இது இந்த வந்து விளக்குக்கு போகிற திரியோட நம்ம பயன்படுத்தலாம் இதை. இது நிறைய பஞ்சு வருது, அதான் இதை யூஸ் பண்ணிருக்கிறோம். இங்கே சில தாவரம்லாம் இருக்குதுங்க. இது வந்து பேராம்பட்டின்னுவாங்க. இது வந்து அரிய வகை மூலிகைங்க. இது எனக்கு அது சரியாக தெரிலங்க. இது மூலிகை. இது வந்து இது இதுனா இந்த நான் ட்ராப் கிராப்பும் வச்சுக்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இங்கே மகரந்த சேர்க்கையாகவும் வச்சுக்கிறோம். பட்டாம்பூச்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா தேனீக்காக இது இந்த மஞ்சள் பூ வந்து கவர்ந்து இருக்கிறதுக்காக இதை வச்சுக்கிறோம். இது வந்து இதில் வந்து மகரந்த சேர்க்கை வருது. தேனி நம்ம சப்போஸ் தேனி பெட்டி வளர்க்குறதா இருந்தால் தேனி பெட்டி வளர்க்குறதா இருந்தால் இது பயன்படுத்திக்கலாம். இது வந்து இதில் நிறைய தேனி கிடைக்குது இதுலேருந்து. இது வந்துங்க லெகிம் லெகிம் வந்து வந்து காவாடுன்ற ரகம். இதில் காவாடில் கொடி ரகம் இது. இது நம்ம இது நைட்ரஜனுக்கு ஃபிசிக்காக வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இது வந்து கவுப்பி, கவுப்பின்னா என்ன சொல்கிறதுக்கு தட்டைப்பயிர். தட்டைப்பயிர் வந்து நாங்கள் இதை போட்டுட்டு இந்த கொடியை வந்து மாட்டுக்கு யூஸ் பண்ணுறோம். அப்புறம் மடித்து இதை நாங்கள் போட்டு மல்ச்சிங் யூஸ் பண்ணுறோம். இது முடாக்காக யூஸ் பண்ணுறோம். இது இந்த துளுக்கு சாமந்தி வந்து அட்ராக்ஷன் பிளான்ட். அட்ராக்ஷன்னா பெஸ்ட் கண்ட்ரோலுக்காக. இது வந்து பூச்சி தாக்குதல் அட்ராக்ட் பண்ணி இது இதுவும் இது ஆமணுக்கு ஆமணுக்கும் ஒரே வேலையை செய் செய்கிறது. அதனால் ட்ராப்காக போட்டுக்கிறோம் இந்த பார்டரில். அது ரெண்டாவது தேனி மகரந்த சேர்க்கை தேனிக்காக தேனி கலெக்ட் பண்ணுறதுக்காகவும் இது இதில் வச்சுருக்கோம். நான் வந்து ஃபைலர் மெத்தட் சொன்னேன் பாருங்கள், ஐந்து அடுக்கு விவசாயத்தில். அதில் வந்து அதில் பிரதான பயிர் வந்து வாழை. அந்த அந்த லாஸ்ட்டில் ஒரு வாழை, அது அதுலேருந்து பன்னெண்டாவது இடத்துல ஒரு வாழை, அதுக்கடுத்துல ஆறாவது ஆறாவது இடத்துல ஒரு பப்பாளி. இந்த வாழைக்கும் அந்த வாழைக்கும் அந்த ப பன்னெண்டு அடிக்கு இடையில ஒரு கரும்பு. அந்த கரும்பு அங்கே இருக்குது, உள்ளே இருக்குது, மறைச்சிருக்குது. இந்த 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 பெட்டுக்கு இந்த பெட்லேருந்து பன்னெண்டாவது இடத்துல அங்கே ஒரு வாழை இருக்குது. அப்புறம் ஆறாவது ஒரு வாழை, அப்புறம் அங்கே ஒரு பப்பாளி, அப்படி லைனாக போயின்னு இருக்குங்க. இது இந்த பெட்டுக்கு பெட்டுக்கு ப பன்னெண்டு அடி இடைவெளி இருக்குது. இடைவெளியில் காய்கறி போடலாம், கீரை போடலாம், என்ன நம்ம சிறுதானியம் கூட விதைக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், வேர்க்கடலை போட்டிருக்கேன். வேர்க்கடலை வந்து இது பழைய, இது ஒரு பாரம்பரிய ரகம், வெரி ரொம்ப வெரி ஓல்டஸ்ட்டு ட்ரெடிஷ்னல் வெரைட்டி. இது பேர் சி சிறுமணின்னு சொல்லுவாங்க. இதை திண்டிவனம் ஆராய்ச்சியில் செவன் டிஎம் செவன் அது கூட கிராஸ் பண்ணி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இது வந்து செங்கத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர்கிட்ட இருந்து இந்த விதையை வாங்கி போட்டிருக்கேன். இந்த வாழையில் நிலக்கடலை போட்டிருக்கோம். நிலக்கடலை போடு போடும்போது எங்கெங்கே நிலக்கடலை அங்கெல்லாம் வந்து வ களையே இல்லை. ரெண்டாவது இது நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குது நான் பார்த்த வகையில். ஏன்னு கேட்டிங்கன்னா இது நைட்ரஜன் நிறைய ஃபிக்ஸிங் ஆகுது, மண் வளர்ச்சி நல்லா வ வருது, வாழை நல்லா வருது, மல்லாட்டையும் மல்லாட்டையும் நல்லா வளர்ச்சி இருக்குது. அப் ஒவ்வொன்றுத்தையும் நாங்கள் ஒவ்வொன்று பார்க்குறோம். எங்கெங்கே மல்லாட்டை இருக்குது, வேர்க்கடலை இருக்குதோ அங்கே எப்படி இருக்குது, வேர்க்கடலை இல்லாத இடத்துல எப்படி இருக்குது, வேர்க்கடலையோட இருக்கிற வாழை எப்படி இருக்குது, அப்புறம் கத்திரிக்காய் கத்திரிக்காய் எப்படி இருக்குது, ம கரும்பு எப்படி இருக்குது. கரும்பு ரகம் இது வந்து எயிட் ஜீரோ தேர்ட்டி டூன்ற ரகம். இது வந்து க இது வெரி ஓல்டஸ்ட் ரகம் தான் இதுவும். இது வந்து நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறதுக்கு மிக சிறந்த ரகம். சுக்ரோஸ் கண்டென்ட்டு நல்லா இருக்குது. ரெக்கவரியும் நைன்ட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட நம்மளுக்கு கிடைக்குது ஒரு டன்னுக்கு. இந்த கரும்பை வந்து கா காஞ்ச இலையை இப்படி நீக்கி இப்படி ஒடிச்சு இதில் மல்ச்சிங் பண்ணுறது, இது ஒரு வீக்லி ஒன்ஸ் பண்ணோம்னா அது கொஞ்சம் பூச்சி தாக்கல் கம்மியாகுது. ரெண்டாவது வளர்ச்சி நல்லா இருக்குது. அது வந்து மண்ணுக்கு தேவையான ஒரு இது ஈரப்பதத்தை தருது. உயிர் மூடாக்கா இருக்குது. அதுக்காக நாங்கள் வந்து இதை மடித்து இதில் அதிலே போடுறது. இப்போ வளர வளர மடித்து மடித்து போட்டோம்னா அது நீராவி தடுக்கப்படுது. தடுத்து படுக்க தடுக்கப்பட்டு இது ம மல்ச்சிங் சிஸ்டம் நல்லா ஒர்க் வேலை செய் வேலை செய்யுது. இது தூக்கணாங்குருவியோட கூடுங்க. இது தூக்கணாங்குருவி பொறுத்த வரைக்கும் நம்ம மனுஷன் இருந்தாலும் வந்து எங்கே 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 தொந்தரவு இரு இருக்குது இருக்கு இருக்குன்னு அதுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து தொந்தரவு இல்லாத இடத்துல அது வந்து அதை அதை வந்து க அதை வந்து இது பண்ணி க கூடு அமைக்கும். தொந்தரவு இருக்கிற இடத்துல போக போகாதுங்க. நம்ம இங்கே நிறைய டைம் வருவோம் போவேன், அது தெரியும். இவ இவரால் நம்மளுக்கு தொந்தரவு இல்லைன்னு தெரிஞ்சுட்டு இந்த இடத்துல நான் கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். இங்கே தான் இந்த இடத்துல, இந்த பர்டிகுலராக இந்த இடத்துல தான் அது கூட்டு கட்டுது. இந்த இடத்துல சரௌண்டிங் தான், வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த ரெயின் ஹோஸ் வந்து பயிர் வளர்ச்சிக்கு தேவையான நீர் கிடைக்குது, கரெக்டாக இருக்குது. அது நம்மளுக்கு அந்த சிக்கனமாக இருக்குது. அது லேபருக்கு லேபர்ன்ற பிரச்சனை இல்லை. நம்ம தேவைப்படும் போது டே டேர்ன் பண்ணிக்கலாம். அது சிறப்பாக இருக்குது. பயிர் வளர்ச்சி நல்லா திட்டமாக கிடைக்குது. நம்ம வந்து நம்ம ஜீவாமிர்தம் விடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ லிக்விடு மேன்யூர் அனுப்புகிறோங்க, ஜீவாமிர்தம். அது சிம்பிள் டெக்னிக்குங்க. இது இது பேர் வெஞ்சுரி சிஸ்டம்னுவாங்க. அதில் அதில் போ இப்போ தனியாக ஒரு மோட்ரு ஓட்டு பம்ப் பண்ணோம். நாங்கள் சிம்பிளாக அது வந்து ஒரு ஒரு ஏரியேட்டர் ஒன்று ரெடி பண்ணி பைப்பில் அதை ரெடி பண்ணி இந்த கேமில் இந்த கேனில் வந்து அந்த லிக்விட் மேன்யூரை போய் கலந்து வச்சுருவோம். அந்த வா இந்த வால்வை திறந்து விட்டோம்னா வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த வாட்டரில் போயிட்டு இந்த லிக்விட் மேன்யூர் வாட்டர் கலந்து பைப்பில் போயிட்டு நேராக எரிகேஷன் சிஸ்டம் எங்கெங்கே நம்ம த தண்ணி பாய்ச்சறோமோ அந்த அந்த லைனுக்கு அதில் போடுங்க. சிம்பிள் மெத்தடுங்க அது, ரொம்ப செலவு இல்லாமல் பண்ணுறது. நம்ம கான்செப்டில் ரீஎனபிள் எனர்ஜி, இக்காலஜிக்கலாக சஸ்டைனபிளாக ரீஎனபிள் எனர்ஜி போன்ற கான்செப்டில் இது ஒரு இது. நம்மக்கிட்ட கரண்ட்டு இல்லை. கரண்ட்டு நான் அதை பற்றி நான் க அதுக்காக ஸ்டெப் எடுத்துக்கல. நான் சொந்தமாக தற்சார்பு அடையணும் நம்ம சொல்கிற மாதிரி ஃபுக்குவாக்கா சொல்கிற மாதிரிங்க. தற்சார்பு நோக்கி போகிறதுனால நம்ம வந்து இதில் நம்ம பயன்படுத்திக்கிறோம். சோலார் ஃபென்சிங்கு எடுத்துக்கிறோம், தனியாக எடுத்துக்கிறோம். அப்புறம் அது இரிகேஷனும் இதை பயன்படுத்திக்கிறோம் பாசனத்துக்கும். நம்மக்கிட்ட ஒரு சின்ன கிணறு இருக்குது, ஓப்பன் வெல். ஓப்பன் வெல்னா சின்ன கிணறு, அதில் தான் நம்ம வந்து எல்லாத்தையும் நம்மளுக்கு என்ன இருக்கிறத வச்சு பண்ணுறதுக்காக நம்ம வந்து ட்ரிப் இரிகேஷன் ரெயின் இரிகேஷனும் யூஸ் பண்ணிக்கிறோம்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.